ஒரு மனிதனுக்கு சுகம் மனைவியினாலவர் மனைவி அமையவில்லையானால் அவன் வாழ்வு நரக வாழ்வாக அதத்தான் திருவள்ளுவர் இல்லதென் இல்லவள் மாண்பானால் உள்ளதென் இல்லவள் மாணாக்க நல்ல மனைவி இருந்தால் அவர் என்ன இல்லை ஒரு வினா வினாவுகின்றார் இல்லதென் இல்லவள் மாண்பார் ஒரு மனிதனுக்கு ஆயுள் வளர்வது புகழ் வருவது புண்ணியம் வருவது சுகம் வருவது எல்லாம் மனைவியினாலே தான் கடத்த ஏழாம் இடம் அந்த ஏழாம் இடத்துல வியாழன் புதன் இருந்தா மனைவி மாணிக்கமாயிருக்கு ஏழாம் இடத்துல ராகு கேது இருந்தா மனைவியா இருக்காது அக்னி திராவகமார் ஒரு கணவனார் வீட்டுக்கு வருவார் மனைவியை பார்த்து சிவகாமி சமையல் ஆச்சான் சுவாமியை அப்போவே பண்ணிட்டு எல்லாம் போடுறது ஆகாரம் அந்த இனிமையினாலேயே கணவனை மகிழ வைப்பார் இன்சொல் யாரிடத்திலும் இனிமையாக பேசி பழக வேண்டும் மனைவி கணவனிடத்தில் இனிமையாக பேசி கணவன் உள்ளம் குளிர வைப்பார் ஆகவே மனிதனுடைய வாழ்வு மனைவியினுடைய களத்திலே அமைந்தது பெண்ணா பிறந்தவர்கள் கணவனே அது வேணும் இது வேணும் என்று கேட்டு மாம்பழத்தை வண்டு தொலைக்கிற மாதிரி தொலைக்க கூட ஜானகி அம்மையால் மானை கேட்டுத்தானே ராகவனுக்கு வந்தது ஆபத்து அன்று அந்த அம்மா மானை கேட்கலேன்னா ராமருக்கு இந்த துன்பம் வந்திருக்கு ஆகையினாலே கணவனாரது அது இது என்று எப்ப பார்த்தாலும் தொல்லைப்படுத்தக்கூடும் எத்தனைதான் சுகம் இருந்தாலும் மனைவி வாய்க்கவில்லையான அவருடைய வாழ்வு பாலைவனம் போல ஆகவே பெண்மணி இடத்தில் கனிந்த சிந்தை இருக்கணும் கருணை இருக்க வேண்டும் கணவனிடத்தில் அன்பு இருக்க வேண்டும் பத்தி பக்தி இருக்கு அந்த பத்தி பக்தி தான் பெண்ணை தெய்வமாகும் எந்த பெண் கணவனை தெய்வமாக எண்ணுவாளோ அவளாலே உலகம் வாழும் தெய்வம் தொழால் கொழுதன் தொழுது எழுவாள் பெய்ய பெய்யும் பெண்கள் கணவனை தொழுவதற்கு முந்தி தெய்வத்தை தொழுது கணவனை தொழ வேண்டும் கணவன் பிரத்யட்ச தெய்வமாக எண்ண வேண்டும் ஆகவே கற்புடைய பெண்கள் எல்லாம் கணவனை தொழுது கணவனுடைய உள்ளத்தை மகிழ வைக்க வேண்டும் அதைத்தான் தெய்வம் தொழால் கொழுந்தன் தொழுதி எழுவால் பெய்யன பெய்யும் மழை தற்காத்து தற்கொண்டார் பேணி தகை சார்ந்த சொற்காத்து சோர்விலால் பெண்ணின்று வள்ளுவர் அற்புதமாக பாடு ஆகவே ஒவ்வொரு பெண்மணிகளும் வீட்டு குலவிளக்காக நடுவீட்டில் எரிகின்ற தீபம் எங்களை ஜோதியாக திகழ வேண்டும் கணவனாருக்கு தெரியாமல் ஒரு காரியம் செய்யக்கூடாது கணவனை தவிர வேறு பொருள்களை விரும்பக்கூடாது இப்படி கற்பு நெறியிலே நின்று தான் பிறந்த வீட்டிற்கும் புகுந்த வீட்டிற்கும் புகழ் தேடி கொடுக்க வேண்டும் ஆகவே பெண்குலத்தால் தான் விண்குலம் வாழ்கிறது பெண்ணின் பெருமை அளவிட முடியாதது பெண்ணுலகம் வாழ்ந்தால் விண்ணுலகம் வாழும் நாட்டையும் வீட்டையும் காப்பாற்றுகிற தன்மையை பெண்மணியிடத்தில் அமைந்திருக்கின்றது எந்த வீட்டிலே ஒரு பெண் சிறப்பாக இருப்பாளோ அங்கே எல்லாம் இருக்கும் மண்ணுலகம் விண்ணுலகன் இரண்டும் பெண்ணுலகத்தாலே வாழ்கின்றன அதனால்தான் சிவபெருமானுக்கு ஒரே ராத்திரி சிவராத்திரி உமையவளுக்கு ஒன்பது ராத்திரி நவராத்திரி பெண்ணா பிறந்தவன் எல்லோரும் புருஷனுக்கு நலன் செய்ய வேண்டும் அந்த பெண் தர்மத்தை கடைப்பிடிக்க வேண்டும் பத்தி பக்தியோடு இருக்க வேண்டும் ஒரு பெண் சிறந்தவை விளங்கினா அந்த குடும்பமே வாழும் உத்தமமான பத்தினிகள் தான் ஞானிகளையும் பக்தர்களையும் புலவர்களையும் வீரர்களையும் பெற்றுக் கொடுத்தவர்கள்